அஸ்ஸலாமு அலைக்கும். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயல் எது தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் என்று பதிலளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குறிப்பிட்ட நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுவது, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிவது, அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்வது. புகாரி மற்றும் முஸ்லிம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, என் பெற்றோர் வயதானவர்களாக இருக்கிறார்கள், நான் அவர்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் சொர்க்கத்தின் வாசல். நீ விரும்பினால் அந்த வாசலை பாதுகாத்துக்கொள் அல்லது விட்டுவிடு. அதாவது பெற்றோர்களுக்கு சேவை செய்வது சொர்க்கத்திற்கு செல்லும் வழிகளில் ஒன்றாகும். எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பெற்றோர்களை மதித்து அவர்களுக்கு பணிவிடை செய்வோம். அவர்கள் நம்மீது கோபம் கொண்டாலும் நாம் பொறுமையுடன் நடந்து கொள்வோம். பெற்றோர்களின் திருப்தியே அல்லாஹ்வின் திருப்தி.